Hi friends, welcome back to ES Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 38 இன்ச்சு blouse வந்து அளவு வச்சு ஈஸியான மெத்தடில் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி tailoring வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான லைனிங்கை வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. ரெண்டாக மடித்து போட்டுட்டு மடிப்பு பக்கம் நம்ம சைடும் ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடும் வரது மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ண போகிறது வந்து பேக் பீஸ் தான் கட் பண்ண போகிறோம். பேக் பீஸ் கட் பண்ணுறதுக்கு கீழே வந்து ஃபஸ்ட்டு லெவல் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து துணி வந்து ஏற்றம் இறக்கம் இருந்த மாதிரி இருக்கும், அதுக்காக அதை லெவல் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ண பாயிண்டில் வந்து ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுக்கலாம். இனி இதுக்கு மேலே தான் வந்து நம்ம ஹைட்டு மார்க் பண்ணணும். இப்போ மொத்த ப்ளவுஸோட மொத்த ஹைட்டு நான் எவ்வளோ மார்க் பண்ணுறேன்னா 13 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். 13 இன்ச்சுங்கிறது ரெடி அளவுக்கு தான் நான் மார்க் பண்ணுறேன். இப்போ மார்க் பண்ண பாயிண்டில் அதே போல் ஸ்கேல் வச்சு லைன் போட்டு விட்டுக்கலாம். இனி இதுக்கு மேலே வந்து நம்ம தையலுக்கான அளவு வந்து அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணலாம். நான் வந்து அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுன்னா கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணாலும் மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் அரை இன்ச்சுங்கும்போது நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அதுலேயும் ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இப்போ நம்ம பேக் பீஸோட ஹைட்டு வந்து மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து கழுத்தோட அகலம், ஷோல்டரோட அகலம் எல்லாம் வைக்கலாம். நான் கழுத்தோட அகலம் வந்து எவ்வளோ வைக்கிறேன்னா 3 இன்ச்சுக்கு வைக்கிறேன். 3 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு. அதுக்கப்புறம் ஷோல்டரோட அளவு நான் எவ்வளோ வைக்கிறேன்னா 2.5 இன்ச்சு. 2.5 இன்ச்சு ரெடி அளவு தான். இனி இதுக்கப்புறம் தான் நம்ம தையலுக்கான அளவு அரை இன்ச்சு மார்க் பண்ணணும். அடுத்து வந்து கழுத்துக்கு நம்ம அந்த 3 இன்ச்சுக்கு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க, அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கழுத்தோட இறக்கம். கழுத்தோட இறக்கம் நான் எவ்வளோ வைக்கிறேன்னா 6.5 இன்ச்சுக்கு வைக்கிறேன். கழுத்தோட இறக்கம் 6.5 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு தான். நான் ரெடி அளவில் இருந்து தான் வச்சுருக்கேன். கீழேயும் நமக்கு அந்த 3 இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அந்த 2 பாயிண்ட்டையும் நம்ம லைன் போட்டு விட்டுக்கலாம். இவ்வளோ தான் கழுத்தோட அளவு வந்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து கையோட இறக்கம் வந்து மார்க் பண்ணலாம். கையோட இறக்கம் நான் எவ்வளோ வைக்கிறேன்னா மொத்தமாக 5 இன்ச்சுக்கு வைக்கிறேன். ரெடி அளவில் இருந்து 5 இன்ச்சுக்கு வைக்கிறேன். வச்சுட்டு அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். நான் ரெடி அளவு தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறேன். கீழேயும் அதே போல் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அப்பர் செஸ்ட் மார்க் பண்ணலாம். அடுத்து வந்து தையலுக்கான அளவையும் வரைஞ்சி விட்டுக்கிறேன்.
அந்த வரைஞ்சி விட்ட அளவுலையும் நம்ம லைன் போட்டு விட்டுக்கலாம். இப்போ அந்த அளவு வந்து அரை இன்ச்சுக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால நான் அதை கம்மி பண்ணி வரைஞ்சிக்கிறேன். அடுத்து வந்து அந்த முக்கில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணிவிட்டு அரை இன்ச்சு தையலுக்கான அளவை மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து கைக்குழி இறக்கத்தை எடுத்து இறக்கத்தோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. சென்டர் பாயிண்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேல் எடுத்து இந்த ரெண்டு பாயிண்ட்டும் நமக்கு கரெக்டாக டச் ஆகுது மாதிரி ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேலில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கீழே உள்ள அந்த லைனும் நமக்கு கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு அதில் வந்து வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். இவ்வளோ தான் நம்ம கைக்குழி வந்து வரைஞ்சி விட்டாச்சு. அடுத்து அதே ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேல் எடுத்து நம்ம கழுத்தோட அளவையும் வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த ரெண்டு அளவுலையும் கரெக்டாக அந்த மாதிரி வச்சுட்டு கழுத்தோட அளவை வரைஞ்சிக்கலாம். அடுத்து வந்து நம்ம அப்பர் செஸ்டோட அளவு மார்க் பண்ணணும். அப்பர் செஸ்டோட அளவு மார்க் பண்ணதுக்கு நமக்கு பஸ்ட்டுக்கு மேலே உள்ள கைக்குழியோட சுற்றி உள்ள அளவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்பர் செஸ்ட் அளவை எடுத்துகிட்டு அதை 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய அளவை மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு 10 வருது, அந்த 10 மார்க் பண்ணுறேன். அதே போல் வேஸ்ட் அளவும் இடுப்பு அளவும் நம்ம அதே போல் தான் இடுப்பை சுற்றி எடுத்துகிட்டு 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து 9 வருது. இந்த ரெண்டு அளவுமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ரெடி அளவு. இனி வந்து நம்ம பாடி லூஸுக்குன்னு ஒரு அரை இன்ச்சோ இல்லைன்னா 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு வரை விடலாம். நான் வந்து 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். மேலே 3/4 இன்ச்சும் கீழேயும் அதே போல் 3/4 இன்ச்சுக்கும் மார்க் பண்ணுறேன். அடுத்து வந்து தையலுக்கான அளவு வந்து நான் 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். மொத்தமாக 2.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ரெடி அளவுலேருந்து 2.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மார்க் பண்ண பாயிண்ட்டில் இருந்து நம்ம லைன் போட்டு விட்டுக்கலாம். இவ்வளோ தான் பேக் பீஸ் வந்து நம்ம வரைஞ்சி கட் பண்ணுறது. பேக் பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம பேக் பீஸ் வந்து கட் பண்ணுறது. அடுத்து வந்து நெக்கு வந்து உங்களுக்கு இந்த ரவுண்ட் ஷேப் இப்படியே போதும்னா நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன்னா அந்த நம்ம நெக்கு 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுலேருந்து உள்ளே ஒரு 1/4 இன்ச்சுக்கு தள்ளி வெளியே அதே போல் கொஞ்சம் கீழே இறங்கி வெளியே ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியே வர்றது மாதிரி வளைச்சி வரைஞ்சி விடுறேன். நம்ம இப்படி வரைகிறதுனால ஷோல்டர் ஃபால் ஆகாது, நமக்கு கழுத்தும் பார்க்குறதுக்கு அழகாக யூ ஷேப்பாக கரெக்டாக வரும். இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கிறேன். இனி இந்த அளவில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணும்போது நம்ம அந்த தையலுக்கான அளவு மார்க் பண்ணியிருக்க அளவில் இருந்து தான் கட் பண்ணணும். அதுக்காக தான் தையலுக்கான அளவையும் நான் வரைஞ்சி விட்டுருக்கேன். கழுத்தும் அதே போல் நான் வந்து ரெடி அளவு தான் வரைஞ்சி விட்டுருக்கேன். அதனால் தையலுக்கான அளவு ஒரு 1/4 இன்ச்சோ அரை இன்ச்சோ விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் பேக் பீஸு. இப்போ பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்தாச்சு. பேக் பீஸ் கட் பண்ண பிறகு எப்போவுமே நம்ம வந்து ஸ்லீவ் தான் கட் பண்ணணும். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இருக்க துணியை இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. அந்த மடிப்பு பக்கம் வந்து நம்ம சைடு வர்றது மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இதுலேயே அதே போல் நம்ம கீழே வந்து லெவல் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். கீழே எவ்வளோத்துக்கு மடித்து தைக்கிறதுக்கு வேணுமோ அந்த அளவு மார்க் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சில் 2 இன்ச்சு வரை மார்க் பண்ணலாம். நான் வந்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இந்த ஸ்கேலோட வீதி வந்து எனக்கு 1 இன்ச்சு தான். அதனால் ஸ்கேலோட அளவுக்கே நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து வந்து ஸ்லீவோட ஹைட்டு வந்து மார்க் பண்ணலாம். ஸ்லீவோட ஹைட்டு வந்து நான் எவ்வளோ வைக்கிறேன்னா 6 இன்ச்சுக்கு வைக்கிறேன். 6 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு. அதுக்கு மேலே தையலுக்காக அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். அதே போல் அந்த சைடும் நான் மொத்தமாக 6.5 இன்ச்சுக்கு வைக்கிறேன். 6 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவில் ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். அடுத்து வந்து கையோட சுற்றளவு மார்க் பண்ணலாம். கையோட சுற்றளவு நான் எவ்வளோ மார்க் பண்ணுறேன்னா 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன் கையோட சுற்றளவு. அடுத்து வந்து பாடி லூஸுக்காக வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தையலுக்கான அளவு ஒரு 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். அடுத்து வந்து நம்ம கேப் ஹைட் மார்க் பண்ணணும். கேப் ஹைட் நான் எவ்வளோ வைக்கிறேன்னா மொத்தமாக 2.5 இன்ச்சு வைக்கிறேன். 2.5 இன்ச்சுங்கிறது தையலுக்கான அளவும் சேர்த்து 2.5 இன்ச்சு வைக்கிறேன். இல்லாமல் ரெடி அளவு வந்து 2 இன்ச்சுக்கு எனக்கு வரும். தையலுக்கான அளவு சேர்த்து 2.5 இன்ச்சு, ரெடி அளவு வந்து 2 இன்ச்சு வரும். இப்போ இந்த அளவில் நம்ம வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டுட்டு நமக்கு வந்து அந்த அளவு வந்து கரெக்டாக நமக்கு ப்ளவுஸில் நம்ம அந்த ஸ்லீவை ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நம்ம ப்ளவுஸோட பேக் பீஸை எடுத்துகிட்டு ஷோல்டர் நம்ம அந்த தையலுக்கான அளவை மடச்சி வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக அந்த வளைவுக்கு தக்கன்னு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த ரெடி அளவு இருக்கோ அந்த ரெடி அளவை இந்த ஸ்லீவோட வளைவில் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு எதில் வந்து ரெடி அளவு வருதோ அந்த ரெடி அளவை கரெக்டாக அதில் வச்சுட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. மடித்து வச்சு நமக்கு அந்த வளைவில் எதில் முடியுதோ அதில் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு நம்ம ஸ்லீவை வந்து ப்ளவுஸில் ஜாயின் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா துணின்னு வராது. இப்போ மார்க் பண்ண பாயிண்ட்டை நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி வச்சு தைக்க வேண்டியது வரும். அதை நான் தைக்கும்போது கரெக்டாக வச்சு தைச்சிக்கிறேன்.
இனி இந்த அளவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு அந்த ரெடி அளவில் வந்து ஒரு we cut போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம கை வந்து உள்ளே குளிச்சு விரைஞ்சி விடுவோம். அந்த குளிச்சு விரைஞ்சி விடுறதுக்காக கையை இந்த மாதிரி ரெண்டாக விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அந்த சென்டர் பாயிண்ட்டு, நம்ம அந்த கையோட சென்டர் பாயிண்ட்டிலேருந்து 1 இன்ச்சுக்கு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த கையோட ரெடி அளவு நம்ம அந்த முடிகிற பாயிண்ட்டிலேருந்து ஒரு இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ரெண்டு பாயிண்ட்டோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. சென்டர் எடுத்துகிட்டு சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் இருந்து உள்ளே ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த 3 பாயிண்ட்டும் நமக்கு கரெக்டாக வளைஞ்சி வர்றது மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இவ்வளோதான். நம்ம இனி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கைக்குழி வந்து குளிச்சு வரைஞ்சி விட்டாச்சு. குளிச்சு வரைஞ்சி விட்டது எந்த சைடுன்னு தெரியணுங்கிறதுக்காக அதில் ஒரு we cut போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மடித்து பார்க்கும்போது நமக்கு அந்த கட் பண்ண பாயிண்ட் வந்து கரெக்டாக தெரியும். அடுத்து வந்து மீதி இருக்க துணியை இந்த மாதிரி விரித்து போட்டுக்கோங்க, நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறதுக்காக. அதுக்காக பேக் பீஸை இந்த மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. அந்த துணிக்கு மேலே பேக் பீஸை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து இதில் கழுத்தோட அளவு, ஷோல்டர் அளவு, கைக்குழி எல்லா அளவும் மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து நம்ம ஃபுல்லும் மார்க் பண்ணண்டாம். ஏன்னா வந்து நமக்கு பேக் பீஸோட ஃப்ரண்ட் பீஸு ஃப்ரண்ட்டோட கழுத்து வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதனால் பாதி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. கைக்குழியை அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இடுப்பு சைடு வந்து நம்ம மார்க் பண்ணும்போது பேக் பீஸில் வந்து நமக்கு கிராஸில் தான் இருக்கும். நம்ம அப்படி மார்க் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரெயிட்லேயும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த கழுத்துக்கிட்ட இருந்து இந்த ஹூக் சைடு உள்ளதையும் நமக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரைஞ்சி விட்டுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம பேக் பீஸை போட்டு வரையணும். இப்போ பேக் பீஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இனி வந்து நம்ம ஃப்ரண்ட்டோட அளவை நம்ம மார்க் பண்ணி வரையலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இந்த ஷோல்டர் பாயிண்ட் எல்லாமே மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அரை இன்ச்சு தையலுக்கான அளவு எல்லாம் விட்டுருப்போம்ல, அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இனி வந்து நம்ம ஃப்ரண்ட்டோட ஹைட்டு மார்க் பண்ணலாம். ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து நான் எவ்வளோ வைக்கிறேன்னா மொத்தமாக 12.5 இன்ச்சு வைக்கிறேன். 12.5 இன்ச்சுங்கிறது அந்த ரெடி அளவுலேருந்து நான் தையலுக்கான அளவும் சேர்த்து தான் 12.5 இன்ச்சு. இப்போ எனக்கு வந்து ரெடி அளவு 12 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கான அளவு இவ்வளோ சேர்த்து மொத்தமாக 12.5 இன்ச்சு வைக்கிறேன். 12.5 இன்ச்சு வச்சுட்டு அந்த அளவில் வந்து ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம் மார்க் பண்ண அளவில்.
இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுக்கலாம். அடுத்து வந்து நான் கழுத்தோட இறக்கம் வைக்கிறேன். கழுத்தோட இறக்கம் வந்து மொத்தமாக 6 இன்ச்சு வைக்கிறேன். 6 இன்ச்சுங்கிறது தையலுக்கான அளவும் சேர்த்து தான் 6 இன்ச்சு வைக்கிறேன். மேலேருந்து இந்த 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். அதே போல் கீழேயும் லைன் போட்டு விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம இந்த அளவை வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ஜாயின் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த ஹூக் பட்டி சைடு வந்து மார்க் பண்ண அளவையும் வரைஞ்சி விட்டுக்கலாம் ஸ்ட்ரைட்டாக. அடுத்து வந்து அதில் உள்ள ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு வரும். அந்த அளவை நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். ஹூக் பட்டியும் ஐப்பட்டியும் தைக்கிறதுக்கான அளவு. அடுத்து வந்து பட்டிக்கான ஹைட்டு, சென்டர் டாட் எல்லாம் மார்க் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த கழுத்தை வந்து ரவுண்டாக வரைஞ்சி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விடுறேன். அடுத்து வந்து இந்த பட்டிக்கான ஹைட்டு மார்க் பண்ணலாம். பட்டிக்கான ஹைட்டு மார்க் பண்ணுறதுக்கு நான் இந்த ஹூக் பட்டி சைடு இருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். அடுத்து வந்து இடுப்பு சைடு இருந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். ஹூக் பட்டி சைடு இருந்து 1.5 இன்ச்சுக்கும் இடுப்பு சைடுலேருந்து ஒரு 3/4 இன்ச்சுக்கும் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், இந்த டாட்டோட பாயிண்ட்டு. அதுக்காக இந்த ஷோல்டர் சைடு இருந்து ஒரு 1 இன்ச்சுக்கு, இந்த கழுத்துல இருந்து ஒரு 1 இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த இதில் இருந்து டேப்பை வச்சு கீழே கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த சென்டர் பாயிண்ட் கிடைக்கும், டாட்டோட சென்டர் பாயிண்ட்டு. சென்டர் பாயிண்ட் எடுத்துகிட்டு இனி டாட்டுக்கு இந்த சைடும் அந்த சைடும் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ வந்து இவங்க 38 சைஸ் இன்ச்லேயே அவங்க உடம்பு சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் வந்து நான் இந்த சைடு ஒரு இன்ச்சும் அந்த சைடு ஒரு இன்ச்சும் டாட்டோட டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து கைக்குழி சைடு நம்ம ஒரு அரை இன்ச்சு ஃப்ரண்ட் சைடு வந்து குளிச்சு வரைஞ்சி விடுவோம். அந்த அரை இன்ச்சுக்காக அந்த உள்ளே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விடுறேன். வரைஞ்சி விட்டுட்டு இனி வந்து நம்ம இந்த பட்டிக்கு மார்க் பண்ணோம்ல, இந்த அளவை வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அந்த 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ண பாயிண்ட்லேருந்து ஐப்பட்டி சைடு உள்ள பாயிண்ட் வரைக்கும், அதே போல் நம்ம இந்த இடுப்பு சைடும் அதே போல் மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். இனி வந்து டாட்டு மட்டும் மார்க் பண்ணணும், அது தைக்கும்போது மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் நமக்கு ஃப்ரண்ட்டு பார்ட்டு. ஃப்ரண்ட்டு பார்ட்டும் ரொம்ப ஈஸி தான். இனி அந்த அளவில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கைக்குழி சைடு கட் பண்ணும்போது நம்ம அந்த அரை இன்ச்சு குளிச்சு வரைஞ்சி விட்டுருக்கோம்ல, அந்த அளவில் கட் பண்ணிக்கோங்க. கழுத்து மட்டும் வந்து நான் கட் பண்ணலை, தைக்கும்போது கட் பண்ணலாம். அடுத்து வந்து நான் பட்டி கட் பண்ணலை. பட்டி கட் பண்ணுறது வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அளவில் எவ்வளவு வருதோ அந்த அளவை தான் பட்டியாட்டு கட் பண்ணணும். அந்த பட்டி வந்து எப்படி கட் பண்ணணும்னு ஒரு வீடியோ வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் நமக்கு 38 இன்ச்சு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.